ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 9வது மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசி கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்பட நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? சிலுவையில் அறையப்பட்டவர். இந்த வார்த்தைக்கு இந்த உலகத்தில் ஒருத்தனும் பொருந்த மாட்டான், இயேசு மாத்திரம்தான். நமக்காக சிலுவையில் அறையப்பட்டவர் இயேசு மட்டும்தான். இன்றைக்கி நம்மளை சிலுவையில் அறைகிறதுக்கு ஏகப்பட்டவே இருக்கான். இந்த வார்த்தையை அநேகர், ஆமா பாஸ்டர், எங்கள் வீட்டிலே என்னை சிலுவையில் தூக்கி அடிச்சிருந்தாங்க. யாரோ ஒருவர் தப்பு பண்ணால் எல்லா தப்பும் என் மேலே தான் வந்து விழுது. எவனோ ஒரு காரியத்தை செய்து அவளும் என்ன தான் பேசுகிறாங்க. ஸ்தோத்திரம். பல சூழ்நிலைகள் உங்களை பாதித்து கொண்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். உங்களை சிலுவையில் அறையிற கூட்டம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களை வேதனைப்படுத்துறது, துக்கப்படுத்துறது, அவமானப்படுத்துகிறது, கேவலப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் செய்வான் சில பேர். இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருப்பான், ஊர்லேயும் இருப்பான், சபையிலையும் இருப்பான், ஸ்தாபனங்களையும் இருப்பாங்க. அவங்களுக்கு தொழிலே அதான். அதுதான் சாலமோன் எழுதினால், பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவனுக்கு என்ன வராதான்? நித்திரை வராது, தூக்கம் வராது. எவனையாவது கெடுக்கணும், எவனையாவது பிடிச்சி சிலுவையில் அடிக்கணும். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. நம்ம யாரும் சிலுவையில் அடிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியில் வந்தவர். இந்த உலகத்தில் தெய்வம்னு சொல்கிறாங்க, ஒன்று தெய்வம், இயேசு மாத்திரம்தான் தெய்வம். இயேசு ஒருவர் தான் தெய்வம். நான் கர்த்தர், நானே கர்த்தர். இயேசுவை தவிர வேறு ஒரு தெய்வமும் இந்த பூமியில் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர், எல்லாவற்றையும் உருவாக்கினவர். சிலுவை மரணம், கொடுமையான கொடூரமான அவமானம் நிறைந்த ஒரு மரணம். அதான் ரோமருக்கு பவுல் இருந்தார், நல்லவனுக்காக ஒருவன் மரிக்க துணிவான், சிநேகிதனுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது. ஆனால் நாம் பாவிகளாக இருக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது,
பார்த்தீங்களா? நீதிமானுக்காக மரிக்கிறது அரிது, முடியாது.
நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
ஒருவேளை மரிக்கலாம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில்
நல்லா கவனிங்க, நாம் பாவிகளாக இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
அந்த சிலுவையில் அறையப்பட்டவருடைய அன்பு சொல்லவே முடியாது. நீளம், ஆழம், அகலம், உயரம் கண்டே பிடிக்க முடியாது. இயேசுவினுடைய அன்பு அவ்வளவு பெரியது. நீங்கள் அன்புக்காக ஏங்கி தேடி எங்கே அலைஞ்சிட்டு இருக்கீங்க? ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் தேடுகிற அன்பு இயேசுவிடத்தில் மட்டும் உண்டு. ஏன்னா அவர் தான் நமக்காக சிலுவை, பாவியாகிய நமக்காக, குணப்படாத, கீழ்ப்படுதல் இல்லாத, துன்மார்க்கத்தனமாய் வாழ்ந்த, எரிகோவின் வீதியிலே காயப்பட்டு கிடந்த, உளையான சேற்றில் கிடந்த நம்மை தூக்கி எடுப்பதற்காய் சிலுவையில் அறையப்பட்டவர் ஒருவர் மாத்திரம், இயேசு மாத்திரம்தான். நமக்காக தான் அடிக்கப்பட்டார். அடுத்தவன் மேலே எப்படி பழி சாட்டலாம், அடுத்தவன் மேலே குற்றத்தை எப்படி போடலாம், அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம் என்று நினைக்கிற இந்த உலகத்தில் நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் செய்தேன், நான் தான் கீழ்ப்படியாமல் இருந்தேன்னு நம்ம பாவத்தெல்லாம் அவர் மேலே போட்டு தன்னை பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தவர். எவ்வளோ அற்புதமான ஒரு அன்பு பாருங்கள். அந்த இயேசுக்காக நம்ம சாகு வரைக்கும் வாழணும். அதனால் உங்கள் கவலையெல்லாம் எடுத்துருங்க. எனக்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டு எனக்கு சமாதானத்தை, சந்தோஷத்தை அவர் தந்தார் என்று அவருடைய அன்பிற்குள்ளாய் நிறைந்து வாழ்வோம். சமாதானத்தோடு ஜீவிப்போம். அவர் சிலுவை மரணத்தை சந்தித்து உயிர் தெழுவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நல்ல பிதாவே, எங்களுடைய அக்கிரமத்திற்காக, மீறுதலுக்காக, அநியாயத்திற்காக, கீழ்ப்படியாமைக்காக, பாவத்திற்காக நீர் அடிக்கப்பட்டு எங்களுக்கு மீட்பை தந்திருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். அந்த மீட்பை உம்முடைய வருகை வரைக்கும் காத்துக்கொள்ள வேண்டிய கிருபை எங்களுக்கு தான். தொடர்ந்து உம்முடைய அன்பினால் நிரப்பும். இயேசு நிமித்த பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை ஞாயிறு ஆராதனை கலந்து கொண்டு நாளை மறுதினம் அனுதின கன்மலை தேன் சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.